Hi, I am R O C K Y Rocky. நாம் பல்வேறு விதமான தியான பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தியான பயிற்சி ஜோதி ஸ்தம்ப தியானம். இந்த ஜோதி ஸ்தம்ப தியானம் அப்படின்றது தந்திர சாஸ்திரத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு தியானம். இந்த தியானம் மூலமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உயிர் சக்தி அப்படின்றது முதுகு தண்டுக்கு அடியில் கீழே ஒரு பாம்பு வடிவில் சுருண்டு இருக்குது, அதாவது முடங்கி கிடக்குது. இந்த உயிர் சக்தியை நம்ம நம்ம முதுகு தண்டு வழியாக நம்மளுடைய ஏழு முக்கிய சக்கரங்கள் அல்லது சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சக்கரங்களுக்கு ஒவ்வொரு சக்கரங்களுக்காக கடத்தி மேலே சகஸ்ராவுக்கு கொண்டு போய் இறைவனோட திறப்பு அப்படின்ற அந்த சகஸ்ரா தலத்தின் வழியாக நம்ம பிரபஞ்ச ஆற்றல் கூட சேர்த்துறோம். இதுதான் இந்த தியானத்தின் மூலமாக நம்ம செய்ய போகிறோம். நம்ம உடம்பு உயிர் சக்தியால் ஆனது. அந்த உயிர் சக்தி அப்படின்றது நூறு விழுக்காடு நம்ம உடம்புல இருக்குது. ஆனால் நூறு விழுக்காடு இருந்தாலும் இருபது விழுக்காடு உயிர் சக்தியில் தான் நம்மளுடைய உடம்பு இயங்கிட்டு வருது. மீதி எண்பது சதவீதமான அந்த உயிர் சக்தி அப்படின்றது நம்ம முதுகு தண்டில் மூலாதார சக்கரத்தில் முடங்கி கிடக்குது. அதை வந்து நாம் எழுப்புறது தான் இந்த இந்த தியானத்தோட முதன்மையான நோக்கம். சரி, நம்ம உடம்புல முதுகு எலும்பு அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. முதல் முதலாக உருவாகிற உறுப்பு முதுகு முதுகெலும்பு தான். அந்த முதுகு தண்டு தான். இந்த முதுகெலும்பு கூட தான் நம்மளுடைய உடம்பும் மனதும் ஒரு ஆதாரமாக வேர் விட்டு பிணைஞ்சிருக்குது, அதாவது இணைஞ்சிருக்குது. உங்களுடைய வயசு வந்து இந்த முதுகு தண்டை வச்சு சொல்லிடலாம். உங்கள் முதுகு தண்டுன்றது ரொம்ப நெகிழ்வு தன்மையாக இருந்தால் நீங்கள் இளமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த முதுகு தண்டுன்றது ஒரு இறுக்கமான நிலையில இருந்தால் நீங்கள் வயதானவங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ முக்கியமான ஒரு உறுப்பு நம்மளுடைய முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டு வந்து நம்ம உடம்புல சக்தியோட பாதையாக செயல்படுது. நம்ம முதுகுத்தண்டுக்கு கீழே இருக்கிற முதல் சக்கரம் மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரத்தில் நம்மளுடைய சக்தி வந்து அங்கே முடங்கி கிடக்குது. அந்த சக்தியை நம்ம மேலே ஏற்றுறதுக்கான பாதையாக எது செயல்படுதுன்னா இந்த முதுகு முதுகெலும்பு தான். இந்த தியானத்தோட இந்த தியானத்தில் உங்கள் சக்தியை மூலாதார சக்கரத்துலேருந்து சகஸ்ரா சக்கரத்துக்கு நீங்கள் எழுப்புறது. நீங்கள் அப்படியே எழுப்பிட்டே போயிட்டு மேல் நோக்கி அப்படியே செலுத்திட்டே போகணும். இந்த இந்த இயக்கம் அப்படின்றது, இந்த சக்தி மேலே எழுறது உடனடியாக நடந்துடாது. ஏன்னா நம்ம புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக நம்ம நம்மளுடைய சக்தியை மேலே ஏற்றுறோம். அதனால் சீக்கிரமாக இது நடந்துடாது. நீங்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரணும்.
அப்படி செஞ்சுட்டே வந்த இந்த ஏழு ஆதார சக்கரங்கள்லேயும் உங்களுடைய சக்திகள் வந்து நிலை பெற்று நிலை பெற்று நிலை பெற்று மேல் நோக்கி மேல் நோக்கி சகஸ்ராவுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு எல்லையற்ற ஒரு கனமில்லாத உணர்வை உங்களால் பெற முடியும். ஒரு நீங்கள் இது வரைக்கும் நினச்சி கூட பார்க்காத ஒரு சுதந்திர தன்மையை நீங்கள் உ-, உணருவீங்க. அந்த பரவசத்தோட சுவையை உங்களால் உணர முடியும். சரி, இந்த தியானம் எப்படி செய்யலாம் அப்படின்னா, அதுக்கான செயல்முறைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்பவும் போல் தியானத்துக்கு உட்காருவீங்க இல்லையா, உங்களுடைய ஆசனம், அஹ், சுகாசனம், பத்மாசனம், இந்த மாதிரி நீங்கள் நேராக சுகாசனத்துலேயோ அல்லது பத்மாசனத்துலேயோ நீங்கள் உட்காந்து முதுகு தண்டு நேராக இருக்கணும். அஹ், நேராக இருந்து தலையை வந்து அந்த முதுகு தண்டுக்கு நேராக நீங்கள் வச்சுக்கிட்டு உங்கள் கண்களை வந்து, அஹ், மூடிக்குங்க. அஹ், சௌகரியமாக உங்க உங்களுக்கு சௌகரியமாக, அஹ், இருக்கணும். உங்களுடைய கண்கள் மூடிக்கிறதும் சரி, நீங்கள் நேராக உட்காரதும் சரி, உங்களுடைய ஆசனமும் சரி, உங்களுக்கு சௌகரியமாக இருக்கணும். எந்த ஒரு அசௌகரியமும் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ உட்காந்துக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு அந்த முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒளியை கற்பனை பண்ணணும். உங்களை ஒரு ஒளிமயமாக கற்பனை பண்ணணும். ஏன்னா இதில் நீங்கள் ஒளியாக மாற போகிறீங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளாரையே நீங்கள் ஒரு ஒளி பிம்பமாக, ஒரு ஒளி தூண் வடிவில் நீங்கள் ஒரு முதுகுத்தண்டு, நம்மளுடைய முதுகுத்தண்டு தான் நம்ம பேஸ் பண்ணி இதை செய்ய போகிறோம். நீங்கள் உங்களோட முதுகுத்தண்டு ஷேப்பில் ஒரு தூண் மாதிரி நீங்கள் நினச்சிக்க, உங்களை நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சி உங்களுடைய தலைப்பகுதி சகஸ்ரதலமாகவும், உங்களுடைய கீழ்ப்பகுதி உட்காந்துட்டு இருக்கீங்களே உங்களுடைய ஆசன பகுதி, அங்கே ம-, அந்த மூலாதார சக்கர பகுதியாகவும் நீங்கள் நினச்சிக்கணும். அது ஒளியாக, அந்த ஒளியை வந்து ஒளிருது, உங்களை சுற்றி வந்து ஒளிமயமாக இருக்குது. எங்கேயுமே ஒளிமயமாக இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அப்படியே மிளிர்றீங்க நீங்கள். அப்படி மிளிர்ந்து நிற்குள்ள உங்களுடைய சக்தியோட அத்தனை சக்தியும் உங்களுடைய மூலாதார சக்கரத்தில் அடங்கிட்டு இருக்கதா நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்களுடைய மூலாதார சக்கரத்துக்கு உங்களை கற்பனையை கூட்டிகிட்டு போகிறீங்க. கூட்டிகிட்டு போய் அங்கே உங்கள் சக்தியை வந்து அங்கே முடங்கி கிடக்கிற சக்தியை நீங்கள் உணர்றீங்க. அங்கே அப்படியே கவனம் வச்சு கவனம் வச்சு கவனம் வச்சு நீங்கள் வந்து அந்த தியானத்தை செய்யும்போது அந்த சக்தியை உங்களால் உணர முடியும். இப்போ அந்த தியான கற்பனைகள் வழியாக நீங்கள் அப்படியே தியானம் பண்ணிட்டு மெல்ல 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 அந்த சக்தியை வந்து ஒவ்வொரு ஆதார சக்கரத்துக்காக நீங்கள் கடத்துறீங்க மேலே. முதல்ல மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தில் அப்படியே ஒளி பிளம்பா அவங்களுடைய சக்தி வந்து அப்படியே கொழுந்து விட்டு தக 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 தகன்னு இருக்குது. அதை அப்படியே நீங்கள் அடுத்து சுவாதிஷ்டானத்துக்கு வரீங்க. அடுத்து உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தில் வந்து அது நிலை பெறுது. அடுத்து அப்படியே மெதுவாக மெல்ல வந்து உங்களுடைய மணிப்பூரக சக்கரம் உங்களுடைய தொப்புள் ஸ்தானத்தில் வந்து நிற்கிது. அடுத்து உங்களுடைய இதய பகுதி இதய ஸ்தானத்தில் வந்து நிற்கிது. இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கராவும் ஒவ்வொரு சக்கராவுக்கும் உங்களுடைய சக்தி வந்து மேலே அப்படியே மெதுவாக ஏறுது ஏறுது ஏறிட்டே வருது அப்படின்றத நீங்கள் கற்பனையாக உணரணும். இப்படி கற்பனையாக நீங்கள் உணரும்போது, நீங்கள் அந்த பயிற்சியை செய்யும்போது உண்மையாகவே உங்களுடைய சக்தி வந்து மேல் நோக்கி ஏற ஆரம்பித்து ஒவ்வொரு ஆதார சக்கரத்துலேயும் அது வந்து நிலை பெற்று இருக்கும். அப்போ அப்படி நிலை பெறும்போது நீங்கள் ஒரு ஒரு கதகதப்பான ஒரு உணர்வை நீங்கள் பெற முடியும். அந்த கதகதப்பான உணர்வை நீங்கள் பெறும்போதெல்லாம் ஒவ்வொரு ஆதார சக்கரத்துலேயும் உங்களுடைய சக்தி நிலை பெறுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அப்படியே நீங்கள் தியானத்தில் மூழ்கி இதை செய்யும்போது, விழிப்புணர்வாக கவனமாக இதை செய்யும்போது உங்களுடைய சக்தி மேலெழுற ஒரு உணர்வை நீங்கள் உங்களால் க பெற முடியும், நீங்கள் உணர்வீங்க. இப்படி ஒவ்வொரு சக்கரத்துக்காக ஒவ்வொரு சக்கரமாக ஒவ்வொரு சக்கரமாக நீங்கள் வந்து மேலே ஏற்றிட்டே வரும்போது உங்களுடைய சகஸ்ர தலத்துக்கு இந்த சக்தியானது வந்து நிலை பெறும். அப்போ நிலை பெறும்போது உங்களுடைய அந்த உண்மையாகவே நீங்கள் கற்பனை பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஒரு தூண் மாதிரி உங்களை, அப்போ நீங்கள் அந்த கற்பனை பண்ணி வச்சுருக்கிறதுல மேலே சகஸ்ரதலமாக இருக்கிற அந்த பகுதி வந்து ஒரு ஒளி பிளம்பாக ஒரு கொழுந்து விட்டு உங்களை உங்களுக்கு வந்து காட்சிப்படும். ஒரு ஒரு இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காத ஒரு வெளிச்சம், வெளிச்சமாக அந்த ஒளி பிம்பமாக அந்த நீங்கள் கற்பனை பண்ணி வச்சுருக்கிற அந்த தூண் வடிவ உங்களுடைய உடம்பு, உங்களுடைய உடம்பு வந்து தூண் வடிவத்தில் நீங்கள் கற்பனை பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, ஒரு ஒளி பிளம்பா, அது வந்து அது தலைப்பகுதி மட்டும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எரிமலை வெடிப்பு மாதிரி, ஒரு எரிமலை வெடிப்பு மாதிரி உங்களுடைய உயிர் சக்தி அங்கே வந்து இருக்கிறத உங்களால் உணர முடியும். இந்த நேரங்களில் அந்த சகஸ்ரா தலத்துக்கு வந்து உங்களுடைய தலைப்பகுதியில் உங்களுடைய சக்தி வந்து நிலை பெறும்போது உங்களுக்கு நிறைய ஒரு புதுமையான தோற்றங்கள்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. சில பேர்த்துக்கு வந்து தலை சுற்றுற மாதிரி இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து மயக்கம் வர மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டு தலை வலினா வலி வலிக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எந்த உணர்வு தோணினாலும், சப்போஸ் உங்களுக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி இருந்தால், இல்லை தலை சுற்றுற மாதிரி இருந்தால், இல்லை ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இருந்தால், நீங்கள் அப்படியே நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அப்படியே நீங்கள் படுத்துருங்க. படுத்து அப்படியே ச கொஞ்ச நேரம் வந்து ஓய்வு எடுக்கிறீங்க. அப்படி ஓய்வு எடுக்கும்போது ஒரு இருபது டு முப்பது நிமிடங்களில் நீங்கள் நார்மல் நிலைக்கு வந்துடுவீங்க. இது ஒன்றுமே இல்லை, உங்களுடைய ஆதார சக்தி அப்படின்றது மேல் நோக்கி எழுந்து உங்களுடைய தலைப்பகுதியில் நிலை பெறும்போது அதை வந்து அந்த உயிரோட்ட சக்தியை நீங்கள் உங்களால் கொஞ்சம் தாங்க முடியாமல் இருக்கிறதுனால ஏற்படுற ஒரு ஒரு நிலைகள் தான் இதெல்லாம். உங்களுடைய தலை சுற்றல் ஆகட்டும், தலை வலியாகட்டும், இந்த மாதிரியான பல்வேறு பிம்ப வடிவங்கள் இதெல்லாம் அந்த சக்தியை நீங்கள் தாங்கணும் இல்லையா, அந்த தாங்கிறதுக்கு உங்களுடைய உடல் அல்லது உங்களுடைய மனம் வந்து போராடுற நிலையில் உருவாகக்கூடிய ஒரு ஒரு நிலைகள் தான் இது. இதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படும் போது உடனே அப்படியே நீங்கள் இருக்கிற நிலைமையில அப்படியே படுத்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துடலாம். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துடலாம். நீங்கள் இதை இப்படியே நீங்கள் செஞ்சுட்டே வரணும். இப்போ ஒவ்வொரு ஆதார சக்கரத்துக்கும் உங்களுடைய சக்தி அப்படியே போகும். போகும்போது மெதுவாக அது கூட நீங்களும் கவனமாக போகணும். நீங்கள் இதய சக்கரத்தெல்லாம் இருக்கும்போது அந்த இதய சக்கரத்தில் உங்கள் சக்தி நிலை பெறும்போது உங்களுடைய மூச்சு ஆழமாக, ரொம்ப ஆழமாக உங்கள் மூச்சு உள்ளே போயிட்டு வெளியே வரத்தை நீங்கள் கவனமாக உணரணும். அதே மாதிரி உங்களுடைய இதய துடிப்பு வந்து அப்படியே ஸ்டேபிளாக அமைதியாக ஒரு சலனம் இல்லாமல் அமைதியாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். அப்படி உணரணும். அப்படி உணர்ந்தால் உங்களுடைய சக்தி வந்து அந்த சக்கரத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி இந்த ச இந்த சக்தி மேல் நோக்கி மேல் நோக்கி வரும்போது வந்து நம்மளுடைய சகஸ்ரா தலத்தில் வந்து இதய சி நம்மளுடைய சகஸ்ரா தலத்தில் இறைவனோட திறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதை இறைவனோட சேர்றதுக்கான கதவு வந்து நாங்கள் நம்மளுடைய சகஸ்ரா சக்கரத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதவு திறந்து நம்ம சக்தி இந்த பிரபஞ்ச சக்தியோட போய் இணைஞ்சிரும். ஸோ இதுதான் ஜோதி ஸ்தம்ப தியானம் அப்படின்றது. இது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு தியானம். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த தியானத்தை வந்து பாதியில் நிறுத்தக்கூடாது. நீ இது ஒரு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், இந்த தியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பாதியில் நிறுத்தவே கூடாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் இந்த சக்திகளை நீங்கள் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு தூக்கிட்டு வரும்போது நீங்கள் பாதியில் நீங்கள் தடைபட்டு நி நிறுத்திட்டீங்கன்னா உங்களுடைய சக்தி எங்கே நிற்கிதோ அங்கேயே பிளாக் ஆயிரும், அங்கேயே திரண்டு நின்றும். அப்படி நிற்கும் போது உங்களுக்கு உடல் ரீதியான ப்ராப்ளங்கள், மன ரீதியான ப்ராப்ளங்கள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தவிர்க்கணுன்னா நீங்கள் இந்த இந்த தியானத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடிச்சுட்டு தான் நீங்கள் எழணும். இது முடிக்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் வேணும். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு சச்சரவும் இருக்கக்கூடாது. நீங்கள் பாதியில் இடையூறு ஏற்பட்டு நிறுத்தக்கூடிய மாதிரியான சூழல்கள் இருக்கக்கூடாது. அதனால நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணும்போதே ரெண்டு மணி நேரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாது, எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது மாதிரியான நேரத்தை நீங்கள் தேர்வு செய்யணும். என்ன கேட்டால் பிரம்ம முகூர்த்தத்தை நான் சஜெக்ஷன் பண்ணுவேன். அது பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு மணிக்கு சொல்லுவேன். காலையில் மூன்று மணி, விடிய காலை மூன்று மணிலேருந்து நீங்கள் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் அந்த டைமை சூஸ் பண்ணலாம். ஏன்னா மற்ற டைமில் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கும், உங்கள் இப்போ தியானம் பாதியில் தடைப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி நீங்கள் தனிமையான ஒரு இடத்த தேர்வு செய்யணும். தனியான ஒரு அறை, ஒரு தோட்டம், இல்லை மேலே வந்து ஒரு மாடி, மேல் மாடியில் இருக்கிற ஒரு அறை, இந்த மாதிரி. ஏன்னா அதிகமான ஆட்கள் போக்குவரத்து இருக்கிற இடங்களை நீங்கள் தேர்வு செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இடையூறுகள் ஏற்படும். உங்கள் சக்திகள் வந்து நீங்கள் ஆழ்ந்து இந்த தியானத்தில் செய்யும்போது ஆழ்ந்து செய்யும்போது அந்த சக்தின்றது அப்படியே ஒளி ஒளி வடிவில் உங்களுக்கு ஒவ்வொரு ஆதார சக்கரத்தையும் கடக்கும். இப்படி கடக்கிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி இருபது நிமிடங்கள் எடுத்துக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நூற்றி இருபது நிமிடமும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாது. நீங்கள் கண்ணை திறந்துட்டு நீங்கள் எழக்கூடாது. ஸோ பாதியில் வந்து இப்போ உங்கள் உங்களுடைய சக்தி அநாகதத்தில் நின்றுச்சுன்னா அதை மறுபடியும் அப்படி கீழே இறக்கணுமா? அநாகத்துக்கு வந்துட்டாவே சக்தி கீழே இறங்காது, மேல் நோக்கி தான் ஏற்றி ஆகணும். ஏன்னா உங்களுக்கு மணிப்பூரகம் வரைக்கும் தான் நீங்கள் மே மணிப்பூரகம் வரைக்கும் வந்துட்டு வேணால் தடையில் நீங்கள் இடையில நிறுத்திட்டிங்கன்னா அது கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அநாகத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா மேல் நோக்கி தான் நீங்கள் செலுத்தி ஆகணும். ஸோ இந்த மாதிரி டைம் எல்லாம் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கும். அதனால ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்கள் பாதியில் இடையில நிறுத்தவே கூடாது. அந்த மாதிரியான இடங்களையும் நேரங்களையும் தேர்வு செஞ்சு இந்த தியானத்தை செய்யுங்க. இது ஒரு அற்புதமான தியானம். நீங்கள் எல்லா சக்கரத்துக்கும் தனித்தனியாக செய்யாமல் ஒரே ஒரு தியானம், இந்த ஜோ ஜோதி ஸ்தம்ப தியானத்தை செஞ்சிங்கன்னா உங்களுடைய அந்த மூலாதாரத்தில் சுருண்டு கிடக்கிற உயிர் சக்தியானது ஒவ்வொரு ஆதார சக்கரத்தையும் கடந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சகஸ்ரா வழியாக பிரபஞ்ச ஆற்றலோட கலப்பீங்க, இறைவனோட கலப்பீங்க. அந்த தியானத்தை தான் அந்த தியான பயிற்சி தான் இது. இது ரொம்ப வந்து முக்கியமான தியானம். நம்ம நிறைய வகை தியான வகைகளை சொல்லியிருக்கேன். அதில் ஒரு பிரதானமான ஒரு தியானம் அப்படின்னு கூட நீங்கள் இதை நினச்சிக்கிங்க. ஏன்னா ஒரே தியானத்தில் உங்களுடைய எல்லா தேவைகளும் உங்களுடைய எல்லா நோக்கங்களும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது இந்த ஜோதி ஸ்தம்ப தியானத்தில் இருக்குது. ஸோ கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இடையில நிப்பாட்டாமல் செய்யுங்க. அதுக்கான நேரங்களையும் அதுக்கான இடங்களையும் தேர்வு செஞ்சுட்ட பின்னாடி இந்த தியானத்தை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆதார சக்தியானது பிரபஞ்ச சக்தியோட நிலை பெறும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். நன்றி.